என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற தீராத ஆசை உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறதா? வெளிப்புற வெற்றிகளை நோக்கி ஓடும் பரபரப்பான உலகில் உண்மையான திருப்தியும் நிம்மதியும் எங்கே ஒளிந்திருக்கிறது என்று தேடுகிறீர்களா? நீங்கள் உண்மையில் யாருக்காக உருவாக்கப்பட்டீர்களோ அந்த ஆழமான நிறைவான வாழ்க்கையை வாழ நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் தேடும் அந்த புதையல் எங்கோ வெளியில் இல்லை. அது உங்களுக்குள்ளேயே உங்கள் உணர்வுகளின் அடியாழத்தில் உன்னதமானதொரு சக்தியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மாற்றத்திற்கான பயணம் எங்கு தொடங்குகிறது, எப்படி தொடர்கிறது என்பதை இந்த பயணத்தில் நாம் காணப்போகிறோம். உங்கள் மனத்தின் கதவுகளை திறந்து இந்த செய்தியை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் செய்யும் இந்த தொடக்கம் உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றியமைக்கும் ஒரு மகத்தான முடிவாக இருக்கும். உங்கள் உள்ளார்ந்த ஒளியை வெளிப்படுத்த நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உங்கள் இலக்கை நோக்கி உங்களை இட்டுச் செல்லும். மாற்றத்திற்கான முதல் மற்றும் மிக முக்கியமான படி நீங்கள் இப்போது இருப்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்வதேயாகும். உங்கள் குறைகள், தவறுகள், கடந்த கால தோல்விகள் என அனைத்தையும் ஒரு பாகமாக அங்கீகரிப்பதுதான் உங்கள் பயணத்தின் ஆதாரம். நீங்கள் எந்தவித நிபந்தனையுமின்றி உங்களை நேசிக்கும்போதுதான் உங்களை மேம்படுத்துவதற்கான உண்மையான சக்தி பிறக்கிறது. உங்களை நீங்களே விமர்சித்து தண்டித்துக் கொண்டே இருந்தால் உங்களால் ஒருபோதும் முன்னோக்கிச் செல்ல முடியாது. ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமான கலவைகளைக் கொண்டவன். உங்கள் பயணமும் தனித்துவமானது. உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை இப்போதே நிறுத்துங்கள். அது உங்களுக்குள் இருக்கும் அமைதியையும் சந்தோஷத்தையும் திருடும் ஒரு தீய பழக்கம். உங்கள் வாழ்க்கை கதை, உங்கள் அனுபவங்கள், உங்கள் திறமைகள் இவை அனைத்தும் உங்களை வடிவமைத்த சிற்ப கருவிகள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உங்களை நீங்கள் அங்கீகரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சுயமரியாதையின் மீது கேள்விகள் எழுப்பும்போது உங்கள் உள்ளார்ந்த மதிப்பை நிலைநிறுத்தும் உன்னதமான மனிதர் நீங்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களை முழுமையாக நேசிப்பதன் மூலம் இந்த உலகிற்கு நீங்கள் வழங்க வேண்டிய பரிசை உங்களால் முழுமையாக வெளிப்படுத்த முடியும். உண்மையான மற்றும் நீடித்த மாற்றத்திற்கு உங்கள் உள்ளத்தில் ஆழமான அமைதியை முதலில் நிலைநாட்ட வேண்டும். இந்த புற உலகில் எப்போதும் ஏதோ ஒரு பரபரப்பும் குழப்பமும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் உங்கள் உள் அமைதி வெளி உலக சலசலப்புகளால் அசைக்கப்பட முடியாத ஒரு கோட்டையை போன்றது. இந்த அமைதியை அடைவதற்கு தினமும் சில நிமிடங்களாவது நீங்கள் மௌனமாக இருக்க வேண்டும். ஒருவேளை அது தியானமாக இருக்கலாம், அல்லது அமைதியான இடத்தில் அமர்ந்து இயற்கையை பார்ப்பதாக இருக்கலாம். உங்கள் எண்ண ஓட்டங்களை கவனித்து அவற்றின் பின்னால் செல்லாமல் வெறுமையாக அவற்றை ஒரு பார்வையாளராக இருந்து பார்க்க பழகுங்கள். இது உங்கள் மனதை தெளிவுபடுத்தி எந்த சூழ்நிலையிலும் அசைக்க முடியாத உள்பலத்தை உங்களுக்கு வழங்கும். நீங்கள் அவசரப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்த்து நிதானத்துடனும் தெளிவுடனும் செயல்படத் தொடங்குவீர்கள். இந்த அமைதி உங்கள் இதயத்தில் இருக்கும்போது பயமும் பதட்டமும் உங்களை தொந்தரவு செய்யாது. அமைதியே உங்கள் வழிகாட்டியாக மாறும். அது உங்களுக்கு சரியான பாதையை காட்டி ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை அளிக்கும்.
உங்கள் மாற்றம் நிகழ வேண்டுமென்றால் கடந்த காலத்தின் சுமையிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட வேண்டும். கடந்த கால தவறுகளை அல்லது உங்களை காயப்படுத்திய நிகழ்வுகளை மீண்டும் மீண்டும் நினைத்து உங்கள் நிகழ்கால ஆற்றலை வீணாக்குவது ஒருபோதும் நியாயமல்ல. நடந்தவையெல்லாம் வெறும் அனுபவங்கள். அவை உங்களை காயப்படுத்த வந்தவை அல்ல, மாறாக கற்றுக் கொடுக்க வந்தவை என்பதை உணருங்கள். மன்னித்தல் என்பது மற்றவர்களுக்காக அல்ல, உங்கள் மன அமைதிக்காக நீங்கள் உங்களுக்கு வழங்கும் சுதந்திரம். உங்களுக்கு ஏற்பட்ட காயங்களுக்காக நீங்கள் இன்னும் கோபம் கொண்டால் அந்த கோபம் உங்களை மட்டுமே சிறை வைக்கும். எனவே பழைய நினைவுகளை ஒரு மூலையில் வைத்துவிட்டு நிகழ்காலத்தின் அழகை முழுமையாக சுவாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இப்போது இருக்கும் இந்த நொடிதான் உங்களின் உண்மையான சக்தி. எதிர்காலத்தைப் பற்றிய பயமும் கடந்த காலத்தைப் பற்றிய கவலையும் உங்கள் கவனத்தை சிதறடிக்காமல் உங்கள் முழு ஆற்றலையும் இப்போது நீங்கள் செய்ய வேண்டிய செயலில் மட்டும் குவியுங்கள். உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய தொடக்கமே. இந்த எண்ணம் உங்கள் மனதில் உறுதியாக இருக்க வேண்டும். பயம் என்பது உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் ஒரு பெரும் எதிரி. பயம் பெரும்பாலும் கற்பனையானது. நடக்கவே முடியாத விஷயங்களைப் பற்றி உங்கள் மனம் எழுப்பும் ஒரு எச்சரிக்கை மட்டுமே. நீங்கள் விரும்பிய மாற்றத்தை அடைய வேண்டுமானால் உங்கள் பயங்களை நேரடியாக எதிர்கொள்ள வேண்டும். நீங்கள் எதைப் பற்றி அதிகம் பயப்படுகிறீர்களோ அதை பற்றிய ஒரு பட்டியலை தயார் செய்யுங்கள். பின்னர் ஒவ்வொரு பயத்திற்கும் பின்னால் இருக்கும் உண்மையான காரணத்தை கண்டறியுங்கள். ஒருவேளை அது தோல்வி பயமாக இருக்கலாம் அல்லது நிராகரிப்பின் பயமாக இருக்கலாம். பயத்தை விரட்டுவதற்கு ஒரே வழி அதற்கு நேர்மாறாக செயல்படுவதுதான். சிறிய நிர்வகிக்கக்கூடிய படிகள் மூலம் உங்கள் பயம் இருக்கும் திசையை நோக்கி முன்னேறுங்கள். நீங்கள் ஒரு சிறிய வெற்றியை பெறும்போது உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அப்போது நீங்கள் இத்தனை காலம் பயந்து கொண்டிருந்தது எவ்வளவு அர்த்தமற்றது என்பதை உணர்வீர்கள். பயத்தை உங்கள் பயணத்தின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொண்டு அதன் மத்தியிலும் உங்கள் இலக்கை நோக்கி செல்லும் மனோதிடத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தனியாக இல்லை. உங்களை வழிநடத்த ஒரு உன்னத சக்தி எப்போதும் உங்களுக்குள் இருக்கிறது. உங்களுக்குள் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் வளர்க்க மிக முக்கியமான வழி நன்றி உணர்வை கடைபிடிப்பதாகும். நன்றி உணர்வு என்பது உங்களுக்கு கிடைக்காததைப் பற்றி வருத்தப்படுவதை விடுத்து உங்களிடம் ஏற்கனவே உள்ள நல்ல விஷயங்களை எண்ணிப் பார்ப்பதற்கான ஒரு மனப்பான்மையாகும். காலையில் நீங்கள் எழுந்திருக்கும்போது அன்றைய நாளுக்கு நன்றியை கூறுங்கள். உங்கள் அன்றாட வாழ்வில் நிகழும் சிறிய ஆசிர்வாதங்களை கூட நீங்கள் கவனிக்கத் தொடங்குங்கள். ஒரு கோப்பை காப்பி, நண்பரின் புன்னகை, ஆரோக்கியமான உடல், பாதுகாப்பான வீடு. இந்த சிறிய விஷயங்கள் மீது நீங்கள் கவனம் செலுத்தும்போது உங்கள் வாழ்க்கை குறித்த உங்கள் கண்ணோட்டம் முழுமையாக மாறும். நீங்கள் குறைபாடுகளை பார்ப்பதை நிறுத்திவிட்டு ஆசிர்வாதங்களை கவனிக்கத் தொடங்குவீர்கள். இந்த நன்றி உணர்வு உங்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சியை நிரப்பி நீங்கள் மேலும் பல நல்ல விஷயங்களை ஈர்க்க உதவும் ஒரு காந்தமாக செயல்படும்.
நன்றியுணர்வுடன் வாழ்பவர்கள் தங்கள் வங்கிக் கணக்கில் எவ்வளவு பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஏற்கெனவே பணக்காரர்கள்தான். உங்கள் வாழ்வில் நீங்கள் விரும்பும் மாற்றத்திற்கான அடுத்த படி உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை தெளிவாக வரையறுப்பதாகும். நீங்கள் இந்த உலகிற்கு எதை கொடுக்க பிறந்தீர்கள்? உங்கள் திறமைகள் மற்றும் ஆர்வங்கள் எங்கு சந்திக்கின்றன? இந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பதன் மூலம் உங்கள் நோக்கம் தெளிவாகும். ஒரு முறை உங்கள் நோக்கம் உறுதி செய்யப்பட்டவுடன் அந்த நோக்கத்தை அடைவதற்கு தேவையான சிறிய அளவிடக்கூடிய இலக்குகளை நிர்ணயிக்கத் தொடங்குங்கள். ஒரு பெரிய இலக்கை பார்ப்பது பயமுறுத்தலாம். ஆனால் அதை சிறிய வாராந்திர அல்லது தினசரி இலக்குகளாக பிரிக்கும்போது அது அடையக்கூடியதாக மாறும். உதாரணமாக, நீங்கள் ஒரு புத்தகத்தை எழுத விரும்பினால் தினசரி ஐநூறு வார்த்தைகள் எழுதுவதை உங்கள் இலக்காக கொள்ளலாம். தெளிவான இலக்குகள் இல்லாமல் உங்கள் முயற்சி சிதறிப்போகும். உங்கள் நோக்கமும் இலக்குகளும் உங்கள் மனதிற்கு ஒரு வரைபடத்தைப் போல செயல்படும். தினமும் காலையில் எழுந்து உங்கள் இலக்குகளை படித்து அவற்றை அடைய நீங்கள் இன்று என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிடுவது மிக அவசியம். மிகப்பெரிய இலக்குகளை கூட அடைய ஒரு சிறந்த திட்டமிடல் அவசியம். ஆனால் மிக முக்கியமான விதி என்னவென்றால், ஒருபோதும் சரியான நேரத்திற்காக காத்திருக்கக்கூடாது. நாளை செய்வேன் என்று தள்ளி போடுவதுதான் வெற்றிக்கு முதல் எதிரி. ஒரு முழுமையான பரிபூரணமான திட்டத்தை உருவாக்குவதற்கு பதிலாக நீங்கள் இப்போது இருக்கும் நிலையில் இருந்தே ஒரு சிறிய அடியை எடுத்து வையுங்கள். ஒரு பெரிய பயணம் கூட ஒரே ஒரு அடியில்தான் தொடங்குகிறது. நீங்கள் திட்டமிடும்போது உங்கள் இலக்குகளை அடையத் தேவையான வளங்கள், கருவிகள் மற்றும் உத்திகளைப் பற்றி சிந்தியுங்கள். திட்டமிடல் என்பது ஒருமுறை செய்து முடிக்கும் செயல் அல்ல, அது தொடர்ந்து மாற்றி அமைக்கப்பட வேண்டிய ஒரு செயல்முறை. உங்கள் பயணத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது உங்கள் திட்டத்தையும் மேம்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் முதல் அடியை நம்பிக்கையுடன் எடுங்கள். அது சிறியதாக இருந்தாலும் அதை துணிச்சலுடன் தொடங்குங்கள். நீங்கள் செயல்படத் தொடங்கும்போது பிரபஞ்சமே உங்களுக்கு உதவத் தொடங்கும். பாதைகள் தானாகவே திறக்கப்படும். மாற்றம் என்பது ஒரு தீவிரமான உணர்ச்சி அல்ல, அது தினசரி சிறிய ஒழுக்கமான பழக்கங்களின் தொகுப்பு. உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் தினமும் செய்ய வேண்டிய அத்தியாவசியமான செயல்களை நீங்கள் ஊக்கமற்று இருக்கும் நாட்களிலும் கூட செய்வதற்கான மன உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த பழக்கங்கள்தான் உங்கள் ரகசிய வலிமை. உதாரணமாக, தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உடற்பயிற்சி செய்வது அல்லது பதினைந்து நிமிடம் புத்தகம் படிப்பது போன்ற செயல்கள். இந்த சிறிய பழக்கங்கள் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு பெரிய முடிவிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒழுக்கம் என்பது உங்களை நீங்களே தண்டித்துக் கொள்வதல்ல, அது உங்கள் எதிர்கால கனவுகளுக்கு நீங்கள் கொடுக்கும் மரியாதையாகும். மனம் எப்போதும் சவால்களை விரும்பாது, அது எப்போதும் இலகுவான பாதையையே தேடும். இந்த சமயத்தில்தான் உங்கள் மன உறுதியை பயன்படுத்தி உங்கள் உயர்ந்த நோக்கத்தை நிறைவேற்றும் செயலை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டும். தொடர்ச்சியான ஒழுக்கம் உங்களுக்குள் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையை வளர்க்கும். மாற்றத்திற்கான பயணத்தில் தோல்வி என்பது தவிர்க்க முடியாத ஒரு பகுதி.
தோல்வியைக் கண்டு பயப்படுவதை விடுத்து அதை ஒரு மதிப்புமிக்க ஆசிரியராக கருத கற்றுக்கொள்ளுங்கள். தோல்வி என்பது ஒருபோதும் உங்கள் திறமையை குறிக்காது. அது நீங்கள் தேர்ந்தெடுத்த வழி வேலை செய்யவில்லை என்பதைக் காட்டும் ஒரு சுட்டிக்காட்டி மட்டுமே. ஒவ்வொரு தோல்வியிலும் நீங்கள் எதைக் கற்றுக்கொண்டீர்கள்? நீங்கள் எப்படி உங்கள் அணுகுமுறையை மாற்றலாம்? இந்த கேள்விகளைக் கேளுங்கள். வெற்றியின் எதிர்முனை தோல்வி அல்ல, அது முயற்சியின்மைதான். தோல்விகளைத் தாண்டி நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்கும்போது நீங்கள் ஒரு வலிமையான மீண்டெழும் சக்தியை வளர்த்துக் கொள்ளுகிறீர்கள். உலகையே மாற்றிய சாதனையாளர்கள் அனைவரும் பலமுறை தோல்வியை சந்தித்தவர்கள்தான். நீங்கள் தவறு செய்யும்போது உங்களை நீங்களே கடுமையாக விமர்சிப்பதை தவிர்க்கவும். தோல்வியை தற்காலிகமான ஒரு பின்னடைவாக மட்டும் பாருங்கள், நிரந்தரமான முடிவாக அல்ல. தோல்வியுற்றாலும் உங்கள் நோக்கம் உங்களைச் செதுக்கும் கடவுளின் ஒரு கருவிதான் என்பதை உணருங்கள். உங்கள் உள்ளார்ந்த அமைதியை பாதுகாத்து உங்கள் ஆற்றலை உங்கள் இலக்குகளுக்கு பயன்படுத்த ஆரோக்கியமான எல்லைகளை உருவாக்குவது அவசியம். உங்கள் நேரத்தையும் சக்தியையும் திருடும் நபர்களிடமிருந்து விலகியிருங்கள். மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக உங்களுக்கு முக்கியமில்லாத வேலைகளுக்கு ஆம் என்று கூறுவதை தவிர்க்கவும். உங்கள் கனவுகளையும் லட்சியங்களையும் மதிக்காதவர்கள் அல்லது உங்களை இகழ்ந்து பேசும் நபர்கள் இருந்தால் அவர்களுடனான தொடர்பை குறைத்துக் கொள்ளுங்கள் அல்லது துண்டிக்கவும். எல்லைகள் என்பது மற்றவர்களை புறக்கணிப்பதல்ல, அது உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்வதாகும். நீங்கள் உங்கள் எல்லைகளை தெளிவாகவும் உறுதியாகவும் அமைக்கும்போது உங்களை சுற்றியுள்ள உலகம் தானாகவே அதற்கு மதிப்பளிக்கும். எந்த ஒரு மாற்றமும் நிகழ உங்கள் மனவெளியும் காலமும் தெளிவாகவும் நேர்மறையாகவும் இருக்க வேண்டும். உங்கள் எல்லைகளை உருவாக்குவது உங்கள் நோக்கம் நிறைவேறத் தேவையான அமைதியான, ஆக்கப்பூர்வமான இடத்தை உங்களுக்கு உருவாக்கித் தரும். உங்களால் அடைய முடிந்த மிக முக்கியமான செல்வம் அறிவும் திறமைகளும் தான். நீங்கள் ஒரு துறையில் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பினால் அந்த துறையில் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கற்றல் என்பது பள்ளிக்கூடத்துடன் முடிந்து விடுவதில்லை. அது நீங்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் நிகழும் ஒரு பயணம். புத்தகங்களை படியுங்கள், அனுபவம் வாய்ந்த நபர்களின் பேச்சுகளை கேளுங்கள், புதிய திறன்களை கற்றுக்கொள்ள பயிற்சி செய்யுங்கள். உங்கள் மனதை ஒரு திறந்த கோப்பையைப் போல வைத்திருங்கள். எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மனப்பான்மை உங்கள் வளர்ச்சியை தடுக்கும் ஒரு தடையாகும். நீங்கள் புதிதாக கற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு விஷயமும் உங்கள் இலக்கை அடைவதற்கான பாதையில் புதிய கதவுகளை திறக்கும். இன்று உள்ள நிலையில் நீங்கள் இருப்பதை விட நாளைய தினம் இன்னும் அதிக அறிவும் திறமையும் உள்ளவராக இருக்க வேண்டும் என்ற வேட்கையை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் கற்றல் திறனை மேம்படுத்தும் போது உலகத்தில் உள்ள வாய்ப்புகளும் தீர்வுகளும் உங்கள் கண்ணுக்கு தெரியத் தொடங்கும். உங்களைச் சுற்றியுள்ள மக்கள் உங்கள் மாற்றத்திற்கான பயணத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். நீங்கள் தனியாக பயணம் செய்ய பிறந்தவர்கள் அல்ல.
உங்களைப் போலவே உயர்ந்த நோக்கங்களுக்காக போராடும் மற்றும் உங்களை ஊக்கப்படுத்தும் ஒரு சமூகத்தை நீங்கள் கண்டறிய வேண்டும். உங்களை நம்பும், உங்கள் வெற்றியில் உண்மையாக மகிழ்ச்சி அடையும் நபர்களுடன் நெருக்கமாக இருங்கள். அவர்களின் அனுபவங்கள் உங்களுக்கு வழிகாட்டும். அவர்களின் ஆதரவு நீங்கள் சோர்வடையும் போது உங்களை தாங்கிக் கொள்ளும். அதே சமயம் எப்போதும் எதிர்மறையாக பேசும், உங்கள் கனவுகளை கேலி செய்யும் நபர்களிடமிருந்து விலகியிருங்கள். அவர்களை சார்ந்து உங்கள் ஆற்றலை நீங்கள் வீணடிக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளும்போது அல்லது ஒரு சவாலை சந்திக்கும்போது அதை பற்றி பேச ஒரு நண்பர் இருப்பது ஒரு பெரிய பலம். உங்கள் நோக்கம் நிறைவேற உங்களுக்கு ஒரு குழு அல்லது ஒரு சமூகம் தேவை. நீங்கள் அவர்களுக்கு உந்து சக்தியாகவும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருக்கும்போது உங்கள் பயணத்தின் வேகம் அதிகரிக்கும். தொடர்ச்சியான உழைப்பு மட்டும் வெற்றியை தராது. சரியான நேரத்தில் ஓய்வெடுப்பதும் புத்துணர்ச்சி பெறுவதும் அதே அளவு முக்கியம். உங்கள் உடல் மற்றும் மனதிற்கு சரியான ஓய்வை வழங்காமல் நீங்கள் தொடர்ந்து உழைத்தால் நீங்கள் விரைவில் சோர்வடைந்து எரிந்து போக நேரிடும். ஓய்வு என்பது ஒரு ஆடம்பரம் அல்ல, அது ஒரு அத்தியாவசியம். நீங்கள் ஓய்வெடுக்கும் போதுதான் உங்கள் மனம் புதிய யோசனைகளையும் தீர்வுகளையும் செயலாக்கத் தொடங்குகிறது. உங்கள் தினசரி அட்டவணையில் நீங்கள் விரும்பிய ஒரு பொழுதுபோக்கிற்காக அல்லது உறங்க அல்லது அமைதியாக இருப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குங்கள். உங்கள் நோக்கம் பெரியதாக இருப்பதால் உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ள வேண்டும். நீண்டகால வெற்றியை தக்கவைக்க வேலைக்கும் ஓய்வுக்கும் இடையே ஒரு சமநிலையை நீங்கள் பராமரிக்க வேண்டும். ஒரு பேட்டரிக்கு எப்படி சார்ஜ் தேவைப்படுகிறதோ அதேபோல உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் சீரான இடைவெளியில் ஓய்வு தேவை. மாற்றத்திற்கான பாதையில் மன அழுத்தம் தவிர்க்க முடியாதது. ஆனால் அதை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் என்பதுதான் உங்கள் வெற்றியை நிர்ணயிக்கும். மன அழுத்தத்தை நீக்குவதற்கு ஆரோக்கியமான வழிகளை கண்டறியுங்கள். ஆழமான சுவாசம், நடைப்பயிற்சி, உங்களுக்கு பிடித்த இசையை கேட்பது அல்லது நகைச்சுவை பார்ப்பது போன்றவை இதற்கு உதவலாம். மன அழுத்தத்தை உணரும்போது அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதற்கு பதிலாக அதன் மூல காரணத்தை ஆராயுங்கள். பெரும்பாலும் நாம் நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை பற்றிய கவலையால்தான் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறோம். உங்களால் மாற்ற முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொண்டு உங்களால் மாற்றக்கூடிய விஷயங்களில் உங்கள் ஆற்றலை செலுத்துங்கள். இந்த வேறுபாட்டை உணரும்போது உங்கள் மனதில் உள்ள சுமை குறையும். மன அழுத்தத்தின் போது நீங்கள் உணரும் உணர்ச்சிகளை அடக்குவதை விடுத்து அவற்றை ஆரோக்கியமான வழியில் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உள்ளார்ந்த அமைதியை நீங்கள் எப்போதும் காத்துக்கொள்ள வேண்டும். இதுவே உங்கள் மிக முக்கியமான செல்வம்.
உங்கள் மனதில் நீங்கள் உங்களுடன் பேசும் விதம்தான் உங்கள் வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கிறது.
எதிர்மறை எண்ணங்கள் அல்லது சுய விமர்சன பேச்சு உங்கள் தன்னம்பிக்கையை குறைக்கும். உங்கள் மனதிற்குள் நுழையும் ஒவ்வொரு எதிர்மறை எண்ணத்தையும் உடனடியாக ஒரு நேர்மறையான, உண்மையான அறிக்கை மூலம் மாற்றுங்கள். உதாரணமாக, என்னால் இதை செய்ய முடியாது என்று உங்கள் மனம் கூறினால், நான் கற்றுக்கொள்ள முடியும், நான் வெற்றி பெறுவதற்கு தகுதியானவன் என்று உரக்கக் கூறுங்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு அபரிமிதமான சக்தி உண்டு. நீங்கள் என்ன பேசுகிறீர்களோ அதுவே உங்கள் நிஜமாக மாறும். எனவே நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளை மட்டுமே பேசுவதற்கும் சிந்திப்பதற்கும் ஒரு பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நேர்மறை சுய பேச்சு என்பது வெறும் தன்னம்பிக்கை அல்ல. அது உங்கள் மனதில் உள்ள அச்சங்களையும் சந்தேகங்களையும் நீக்குவதற்கான ஒரு வலிமையான ஆன்மீக பயிற்சி. இந்த ஆழமான நம்பிக்கையே நீங்கள் விரும்பிய மாற்றத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறும். நீங்கள் ஒரு பெரிய இலக்கை அடைவதை கற்பனை செய்வது நல்லது. ஆனால் அந்த இலக்குக்குச் செல்லும் பாதையின் ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு அனுபவத்தையும் நீங்கள் ரசிக்க வேண்டும். இலக்கை மட்டுமே மையமாகக் கொண்டு ஓடும்போது நீங்கள் நிகழ்காலத்தில் இருக்கும் சந்தோஷங்களையும் வளர்ச்சியையும் இழக்க நேரிடும். பயணம் என்பது வெறும் கடந்து போக வேண்டிய ஒன்று அல்ல. அதுவே நீங்கள் வளரும் பள்ளிக்கூடம். நீங்கள் ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்ளும் போதும், ஒரு சிக்கலை தீர்க்கும் போதும், ஒரு நல்லுறவை உருவாக்கும் போதும் அந்த பயணத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அந்த பயணம் சவாலானது என்றாலும் அந்த சவால்கள்தான் உங்கள் திறமைகளைச் செதுக்குகின்றன. இலக்கை அடைந்தவுடன் மகிழ்ச்சி அடைவது இயல்பு. ஆனால் மகிழ்ச்சி உங்கள் பயணத்தின் போதும் தொடர்ந்து இருக்க வேண்டும். உங்கள் கவனம் நான் இன்னும் இலக்கை அடையவில்லையே என்பதிலிருந்து நான் இப்போது எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறேன் என்பதற்கு மாற வேண்டும். அன்பான நண்பர்களே, உங்கள் வாழ்வில் நீங்கள் விரும்பிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கான பதினெட்டு படிகளைப் பற்றி நாம் பார்த்தோம். இந்த மாற்றத்திற்கான ரகசியம் வெளிச்சூழ்நிலையில் இல்லை. அது உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் தினசரி சடங்குகளிலும் மனப்பான்மையிலும் தான் உள்ளது. இந்த மாற்றம் நாளைக்கோ அடுத்த வாரம் முடிவடைவதற்கோ அல்ல. இது உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு உன்னதமான பயணமாகும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருங்கள். உங்களுக்குள் இருக்கும் அந்த மகத்தான சக்தியை நினைத்து பாருங்கள். நன்றி உணர்வோடு உங்கள் நாளை தொடங்குங்கள். உங்கள் இலக்குகளை நோக்கி சிறிய ஆனால் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். தோல்வி வரும்போது மீண்டு எழ தயங்காதீர்கள். பயம் வரும்போது அதை எதிர்கொள்ளும் தைரியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுக்கு கிடைத்த இந்த பரிசு, அதாவது இந்த வாழ்க்கையை முழுமையாகவும் நிறைவாகவும் வாழத் தகுதியவர். நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டவில்லை. உங்களை நேசிக்கும் ஒரு சமூகம் இருக்கிறது. இந்த உலகத்திற்கு நீங்கள் வழங்க வேண்டிய உங்கள் தனித்துவமான பங்களிப்புக்காக காத்திருக்கிறது. இப்போதே முடிவெடுங்கள். இந்த நொடியே நீங்கள் விரும்பிய மாற்றத்தை வாழத் தொடங்குங்கள். உங்கள் வாழ்வு செழிக்கட்டும்.
நீயே நிரந்தரம், இயேசுவே என் வாழ்வு.